வழி இதில் ஒரு ரூம் இருக்குது. இது வந்து city, Mumbai city, Dadar railway station இந்த இடத்துல தான் இருக்குது. அனைவரும் பாருங்கள். இப்போ இது வந்து உள்ளே போகிறேன் ரூமுக்குள்ளே. இங்கே ஒரு ரூம் இருக்குது. இப்போ கீழே இறங்குறேன் படிக்கட்டில். ஃபஸ்ட்டு மேலே போயில் எடுத்தது, இப்போ கீழே இறங்குறேன். இந்த வீடு வந்து இப்போ இடித்து கட்ட போகிறாங்க, பெரிய பில்டிங்காக. இப்படி இருக்குது வீடு பாருங்கள். இப்போ வந்து 2 ஃப்ளோர் கீழே வந்தாச்சு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். இப்போ வரப்போகிறேன். இந்த இடம்லாம் இடிச்சிட்டாங்க. இது புது பில்டிங் ஆயிரும் கொஞ்ச நாளில். இதில் வந்து உள்ளே போனால் இந்த பக்கம் மெயின் ரோடு வரும். இது நாளைக்கு கட்டி முடித்தா பெரிய பில்டிங்காக இருக்கும். இது வந்து தாதர் ரயில்வே ஸ்டேஷனு பார்க்குறதுக்கு தெரியுதா? ட்ரெயின் போகுது. அனைவரும் பாருங்கள். இதுதான் ரயில்வே ஸ்டேஷன், தாதர் ரயில்வே ஸ்டேஷனு. இது வந்து மெயின் ரோடு, மார்க்கெட்டு மாதிரி இருக்குது, ஃபுல்லாக மார்க்கெட்டு கீழே. இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் தான் இது இருக்குது, தாதருங்கிற ஏரியாவில். இதில் வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான் முரளி சர்மா அவர் பேர். அவர் வந்து இங்கே குடியிருக்கிறாரு. இந்த வீட்டை விலைக்கு வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த வீடை இடிச்சிட்டு கட்ட போகிறாங்க. மீண்டும் அவர் காலி பண்ணி வேறு எங்கிட்ட போயிட்டு திரும்ப இந்த வீட்டுக்கு வருவார். அனைவரும் பாருங்கள். ஆனால் பார்க்கறதுக்கு மும்பைக்கார் மாதிரியே இருப்பார். என்னுடைய படத்தில் காதலர் வாலிப சங்கம் மும்பை கேள் படத்தில் நடிச்சிருக்காரு. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் கீழே வந்துட்டோம். இது first floor, second floor, third floor முடிஞ்சு போச்சு. இதுதான் வீட்டோட வாசல். அனைவரும் பாருங்கள். இந்த வீட்டுக்குள்ளே போகிறோம். இதுதான் வீடு.